உலகம் முழுவதும் இந்த வருடம் தேர்தல் வருடமாகவே இருப்பது போல இலங்கையிலும் இந்த வருடம் என்பது தேர்தல் வருடமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பின்படி இப்போது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய பதவிக்காலம் என்பது முடிவடைவதற்கு இன்னும் 2-3 மாதங்களே எஞ்சியிருக்கின்ற இந்த நிலையில் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு நிலைமையில் இலங்கை இருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இப்போதே பல வேட்பாளர்கள் ஆர்வத்துடன் இருந்து வருகிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் கடந்த 28ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் ரங்கே பண்டார ஒரு கருத்தை வெளியிட்டார். இந்த சர்ச்சைக்குரிய கருத்து என்பது கடந்த 2-3 நாட்களாக அரசியலிலே பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. இன்னும் இந்த கதை முடிந்த பாடு இல்லை என்றே சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கதைக்கு பிறகு இன்று ஊடகவியலாளர் சந்திப்பை திரும்பவும் ஏற்படுத்திய ரங்கே பண்டார எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இந்த கதை குறித்து முழுமையான விளக்கத்தை அளிக்க தயாராக இருப்பதாகவும், என்னிடம் எந்த கேள்வியையும் கேட்க முடியும், அந்த கேள்விகளுக்கான பதிலை என்னால் தர முடியும் என்று இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் ரங்கே பண்டார ஒரு கருத்தை வெளியிட்டார்.
පසුගිය අඟහරුවාදා මේ ස්ථානයේදී මම මාධ්‍ය සාකච්ඡා පවත්වලා ජනමත විචාරණයක් සහ පැවැත්වීමත් සම්බන්ධවත් ඒ වගේම පාර්ලිමේන්තුවේ සහ ජනාධිපතිවරයාගේ ධුර කාලය අවුරුදු 2කින් දීර්ඝ කිරීම පිළිබඳව ප්‍රකාශයක් කළා. ඒ ප්‍රකාශය පිළිබඳව විවිධ උදවිය විවිධ ප්‍රකාශ කරන්න පටන් අරන් තියෙනවා. සිරිකොත මන්දිරයේ ඉදිරිපිට ඇවිල්ලා අතිවිශාල 7 දෙනෙකුගෙන් සමන්විත පිරිසක් උද්ඝෝෂණයක නිරත වුණා. මේ සියලුම දෙනාගේ ප්‍රශ්න වලට ලබන සඳුදා උදේ 10ට මේ ස්ථානයේදී මාධ්‍ය සාකච්ඡා මාධ්‍යයට මම විශේෂ ප්‍රකාශයක් කරනවා මේ සියලු ප්‍රශ්න වලට.
எதிர்பார்ப்போம் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை ரங்கே பண்டார எவ்வாறான கருத்தை வெளியிட போகிறார் என்று. ரங்கே பண்டாரவினுடைய இந்த கருத்து தொடர்பில் நாங்கள் நேற்று ஒரு காணொலியிலே பேசியிருந்தோம். அந்த காணொலியிலே நாங்கள் சொல்கின்ற போது ரங்கே பண்டார இந்த கருத்தை தெரிவிக்கவில்லை. இந்த கருத்தை சொல்ல சொல்வது ரணிலாக இருக்கலாம் என்று நாங்கள் ஒரு விடயத்தை கூறியிருந்தோம். ஆனால் இந்த விடயம் இப்போது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டதாகவே இப்போது கிடைக்கின்ற செய்திகள் எங்களுக்கு சொல்கின்றன. ரங்கே பண்டாரனுடைய இந்த கதைக்கு பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்ததாக தெரிகிறது. இந்த சந்திப்பின் போது அந்த ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த சிரேஷ்ட உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலிடம் சொன்ன விடயம்தான், இந்த பைத்தியக்காரருடைய கதையின் காரணமாக உங்களுக்கு மட்டுமல்ல எங்களுக்கும் மேலும் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் பெரும் தாக்கமாக அமைந்திருக்கிறது. இந்த கதையை வைத்து இப்போது அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து எங்களுக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். இனி ரங்கே பண்டாரவை ஊடக சந்திப்புக்கு அனுப்பவே கூடாது என்றது போல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் ரணிலிடம் சொன்னதாக தெரிகிறது. இதற்கு பதிலளித்த ரணில், நீங்கள் யாரும் ரங்கே பண்டாரவுக்கு ஏச வேண்டாம், எனக்கு தெரிந்துதான் அவர் இந்த கதையை ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார் என்று ரணில் பதிலளித்தார். இதை கேட்டு அங்கிருந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் ரணிலுடைய இந்த கதையை கேட்டு ஆளுக்காள் அவர்களுடைய முகத்தை பார்த்து அமைதியாக இருந்ததோடு அதற்கு எதிராக ஒருவரும் அந்த இடத்தில் தங்களுடைய கருத்தை தெரிவிக்கவில்லை. ஏன் சொல்ல சொன்னீர்கள் என்று கூட ஒருவர் கூட அந்த இடத்தில் கேட்கவில்லை என்றும் தெரிய வருகிறது. ரணில் எதை எதிர்பார்த்து இந்த விடயத்தை செய்ய சொன்னார் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த விடயம் என்பது இப்போது அரசியலிலே ஒரு பெரிய ஒரு சுனாமியை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்ல முடியும். இதற்கிடையில் GL Peiris சொல்கின்ற போது பாராளுமன்றத்தைச் சேர்ந்த 225 எம்பிக்களும் அனுமதி கொடுத்தாலும் ஜனாதிபதி தேர்தலை எந்த வகையிலும் ஒத்தி போட வைக்க முடியாது. அதே நேரம் அரசாங்கத்துக்கு இப்போது தோல் பயம் வந்துவிட்டது. இதன் காரணமாகத்தான் இவர்கள் இவ்வாறான கருத்துக்கள் வெளியிடுகிறார்கள் என்றும் GL Peiris ஊடக சந்திப்பின் போதும் பேசியிருந்தார். ரங்கே பண்டாரவனுடைய இந்த கதைக்கு இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் குழம்பியது போல அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கும் குழம்பி இருப்பதாகவே தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளை சந்தித்து எதிர்வரக்கூடிய தேர்தல்கள் தொடர்பில் பல விடயங்களை கலந்துரையாடியதாக தெரிகிறது. இப்படி நாட்டை குழப்பிய ரணில் விக்ரமசிங்க இளம் சட்டத்தரணிகளுடனான சந்திப்பின் போது யார் சொன்னது தேர்தலை ஒத்திவைப்பது என்று, தேர்தல் உரிய நேரத்தில் நடைபெறும், அதற்கு ஏற்கனவே பணமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற கருத்தையும் வெளியிடுகிறார். ஆனால் ரணிலுக்கு ஆதரவான சிலர் பேசுகின்ற போது இது ரங்கே பண்டாரவனுடைய ஒரு யோசனை தான், ரணிலுடைய யோசனை அல்ல. ரணில் ஒருபோதும் எந்த இடத்திலும் தேர்தலை ஒத்திவைப்பேன் என்று சொல்லவும் இல்லை. எனவே ஒருவர் யோசிப்பதற்கு அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. ரணிலுக்கு ஆதரவான சிலர் ஒரு பக்கம் இன்னும் ஒரு பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வருகின்றனர். உண்மையில் இந்த கதையிலும் ஒரு உண்மை இருக்குத்தான். எல்லோருக்கும் என்ன வகையான யோசனையை வைப்பதற்கும் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது தான். ஆனால் இங்கிருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால், துப்பாக்கியை எதிரியின் கையில் கொடுத்துவிட்டு நீங்கள் சுடுங்கள் என்று சொன்னது போல்தான் இந்த கதைகளும் இருக்கிறது. ரங்கே பண்டாரவனுடைய இந்த கதையின் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சிக்குள் இருப்பவர்கள் குழம்பி இருப்பது போல அந்த குழப்பத்தை ரணில் ஒரு வகையில் கட்டுப்படுத்தினாலும் அரசாங்கத்திற்குள் பெருங்குழப்பம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த குழப்பத்தை ரணிலால் கட்டுப்படுத்தவே முடியாதிருக்கிறது. நாங்கள் நேற்றும் சொன்னோம், கடைசியாக நடந்த ரணில் பெசில் சந்திப்பின் கூட எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் எஸ்ஜேபியை சேர்ந்த 20 எம்பிக்கள் ரணிலோடு இணையப் போகிறார்கள். ஆகவே ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் மொட்டு கட்சியராகிய நீங்கள் ஜனாதிபதி தேர்தல்கள் குறித்து எந்தவித அறிவிப்பையும் வெளியிடக்கூடாது என்று ரணில் விக்ரமசிங்க பெசில் ராஜபக்சவிட கூறியதாக நாங்கள் சொன்னிருந்தோம் ஏற்கனவே. இதன் அடிப்படையில் தான் இந்த ஜனாதிபதி ரணிலுடைய இந்த முடிவை பார்த்துவிட்டு எஸ்ஜேபிக்கள் சேர்வார்களா இல்லையா என்கிற இந்த விடயத்தை பார்த்துவிட்டு தான் நாங்கள் நேற்று சொல்லியிருந்தோம், எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் 17ஆம் தேதி இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து மஹிந்த ராஜபக்ச ஒரு விசேட அறிவிப்பை வெளியிடப் போவதாக நாங்கள் சொல்லி இருந்தோம். இப்போது நாங்கள் கேள்விப்படுவது போல எதிர்வரக்கூடிய 17ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச வெளியிடப் போகின்ற இந்த விசேட அறிவிப்பில் மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக தம்பிக்க பெரேராவை அறிவிப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் இது ஏற்கனவே பேசப்பட்டு மொட்டு கட்சிக்குள் எடுக்கப்பட்ட முடிவு என்றும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். இதன் அடிப்படையில் தான் இவ்வளவு காலமும் தன்னுடைய DPIT கேம்பஸுக்கு மொட்டு கட்சி சேர்ந்தவர்களை உள்வாங்காமல் இருந்த தம்பிக்க பெரேரா இப்போது அந்த வேலைகளுக்கு மொட்டு கட்சியை சேர்ந்த தலைவர்களையும் ஈடுபடுத்தியிருப்பதாக தெரிகிறது. இருந்தாலும் தம்பிக்க பெரேராவுக்கு இவ்வாறு நாளாந்தம் ஏற்படுகின்ற இந்த அழுத்தங்கள் காரணமாக அவர் இப்போது நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடு சென்றிருப்பதாகவும் தெரிகிறது. எனவே நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் ஜூன் 17ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ச என்ன வகையான அறிவிப்பை வெளியிட போகிறார் என்று.